அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜான்வரி மாதம் வந்து ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து துலாம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது துலாம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய துலாம் ராசிங்க. மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய துலாம் ராசிங்க. துலாம் ராசி கூட நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் பொருந்துவீங்க. மேலும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி நெஞ்சங்களை நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னாலும் கடவுளோட அருளால் கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் நிச்சயமாக விடுப்ப விடுதலை பெறுவீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்கள் வந்து இன்னொரு சின்ன விண்ணப்பங்க, உங்களால் முடியும் அப்படின்னா இந்த ஜான்வரி மாதம் ஒன்றாம் தேதி வந்து நம்ம சொன்ன கோயில்களில் எதனா ஒரு கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த ஜான்வரி மாதம் மட்டும் அல்லாது இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி மிக சிறப்பாக செல்வதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து நல்ல அமைப்பான்னு கேட்டிங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்ல அமைப்பு தாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து பல்வலியோ அல்லது கண் வலியோ அல்லது வந்து ஒரு சிலர் வந்து பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் அவதிக்குள்ளே இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நீங்கள் டோட்டலாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய தொல்லைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது நல்ல அமைப்பான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா ஒரு நல்ல புதிய இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை வந்து முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஆனாலும் பங்கு சந்தை அப்படின்றது ஒரு சூதாட்ட களம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால வந்து பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இல்லை அப்படின்னா தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணும்போது எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக முன்னெச்சரிக்கையாக பணத்தை முதலீடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய மூன்றாவது வீட்டில் செவ்வாய் பகவான் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும், மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய குடும்பத்தாரின் பெயரில் வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பெயரில் வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இப்போ இந்த புரோக்கரேஜ் தொழில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தொழிலில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற புரோக்கரேஜ் தொழிலில் இருக்கின்றவர்களுக்கு வந்து நல்ல கமிஷன் கிடைப்பதற்கும், மேலும் வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க நினச்ச விஷயங்கள் அனைத்துமே வந்து அவங்களுக்கு நல்லபடியாக செய்து கொடுப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து கேது உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அதே சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானமான ஐந்தாவது வீடான பிள்ளைகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு வந்து பிள்ளைகளில் கொஞ்சம் இது நாள் வரைக்கும் படிப்பில் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ உங்களுடைய படிப்பில் வந்து இருக்கின்ற மந்தத்தன்மை அனைத்துமே வந்து விலகிட்டு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து இப்போ பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனீஸ்வரர் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே மனதில் நிற்கிற மாதிரி பண்ணுவாருங்க. நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க.
மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நீங்கள் ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து ரொம்பவே அற்புதமான இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அது மட்டுமல்லாது இப்போ புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கோள்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ சுக்கிரன் வந்து இந்த இடத்துல இருக்கிறது ரொம்பவே நல்ல அமைப்பு தாங்க. அதே சமயம் புதனும் இந்த இடத்துல இருக்கிறது ரொம்பவே நல்ல அமைப்பு தாங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும், மேலும் அந்த மார்க்கெட்டிங் துறையில் நல்ல முத்திரை பதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், நீங்கள் எதிர்பார்க்கின்றவன வந்து மார்க்கெட்டிங் துறையில் ஒரு நல்ல சாதனையாளராக நீங்கள் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஜூனியர் லெவல் டெசிக்னேஷனில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு நல்ல சீனியர் லெவல் டெசிக்னேஷனுக்கு இடம் மாற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து ஒரு நல்ல சீனியர் லெவல் டெசிக்னேஷனுக்கு நீங்கள் இடம் மாற்றம் அடைவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமாக பெண்மணிகள் வந்து வீட்டில் இருந்தபடியே ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணணும்னு நினைக்கிற பெண்மணிகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணம் வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும், மேலும் நீங்கள் ஸ்டார்ட் செய்கின்ற ஓன் பிஸ்னஸ்ல வந்து நல்லபடியாக லாபம் ஏர்ன் பண்ணுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய தொழில் வந்து கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற சுய தொழிலை வந்து நல்லபடியாக விரிவாக்கம் செய்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போது குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல குரு பகவான் இருக்கின்ற ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது வந்து இப்போ உங்களுக்குள்ள வந்து நீங்கள் வந்து அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க டிவோர்ஸ் கேஸ் விஷயமா அப்படின்னாலோ, அந்த கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் விவாகரத்து கூட பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ நீங்கள் இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு இரண்டாவது திருமணம் சாத்தியப்படுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சூரியன் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து அரசாங்க உத்தியோகத்தில் நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த செக்டாரில் வந்து நீங்கள் மேலும் மேலும் ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷனுக்கு முன்னேறி செல்வதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய ராசியும் குரு பகவான் தற்சமயம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் மேலும் அவங்களுடைய கான்டாக்ட் மூலமாக நீங்களும் உங்களுடைய லைஃப்ல வந்து மேலும் மேலும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயதெல்லாம் தாண்டிட்டு நாங்கள் திருமணம் பண்ணிட்டு இப்போ எங்களுக்கு பிள்ளைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளாக இருந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக திகழும் தாய்மார்களே. நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயமா இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த ஜான்வரி மாதத்தில். அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா பிள்ளைகள் வரம் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ வந்து அவங்க கேட்ட தக்க சமயத்தில் நிதி உதவி, அதாவது பண உதவி பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்காத ஒரு சூழல் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க.
அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடையோ அல்லது உறவினர்களிடையோ நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தீங்களோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் அமைதியாக போயிட்டு பேசிட்டு கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக இந்த ஜான்வரி மாதத்தில் நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு வந்து மறுபடியும் திருப்பியும் கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் விவசாயம் செய்கின்ற பெருமக்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற விவசாயத்தில் வந்து உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். துலாம் ராசி நெஞ்சங்களே, thank you.